அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலவி.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன செய்தி புள்ள?
அந்த ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும்.
கேள்.
தராவியா வந்து எட்டு ரக்காத்தா இருபது ரக்காத்தா?
ஓ, எங்க டவுனுக்கு தராவி என்றாலே தெரியா.
அது.
இந்த தராபியா தராபி என்ன தராபியா? தராபியா தவாலியா? தராபியாவில் தராவிஹ் என்று சொன்னால், தராவிஹ் என்று சொன்னால் ஆறுதலாக அமைதியாக மெது மெதுவாக ரெஸ்ட் எடுத்து தொழுகிற தொழுகை தான் தராவி. ஒரு ரெண்டு ரக்கா தொழுறோம். எப்படி தக்பீர் கட்டியாச்சு, இமாம் எப்படி ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன், இப்படி இழுத்து ஓதணும். அதுக்கு தான் சொல்றது தராவி. அந்த ரெண்டு ரக்கா தொழக்குள்ள ஆக குறைஞ்சது அரை அவர் போயிருக்கணும், ஒரு அவர். அது ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் கை காலை உதறிட்டு கொஞ்சம் அப்படி முன்னே போயிட்டு வந்து ஆ குசினியில் என்னது வேலை நடக்குது ஆனா ஆ ஆக்கிட்டாங்களா நோனாக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்துட்டு அப்புறம் வந்து மறு ரெண்டு ரக்கா தொழணும். இப்ப தொழுற தொழுகை வந்து அது தராவி இல்லை, அதுல பேரு தஷாரே. அப்படின்னா அல்லாஹ் அக்பர், அது நேரம் ஈயாக்கணும் அல்லாஹ் அக்பர் சமையல் இருந்தா ஒருத்தர் ருக்குல, இன்னொருத்தர் சுஜூத, இன்னொருத்தர் ஹவுது கிட்ட, இது தராவி அல்ல. இதுக்கு சொல்ற தஷாரே, தடபட தடபட தொழுது. அதனால தராவி என்றால் ரெண்டு ரக்கா தொழுதா அப்படி தொழுகை ஆயிக்கணும், அதுல ஆக குறைஞ்சது அரைவர் பைத்திக்கணும். இப்ப எப்படி தொழுகிறானு, அப்ப இது தராவி இல்ல, அப்ப இதுக்கு சொல்ல தஷாரே தடபடண்டு. தராவி அப்படித்தான். இப்ப உங்களுக்கு இப்படி ஒரு கேள்வி, மௌலவி அந்த கியாமுல்ல இல்லைண்டா என்ன இரவு தொழுகை? அப்ப இவ்வளவு நேரமா தொழுகை பகல் தொழுகையா? இதுவும் இரவு தொழுகை தான். மெதுவா தொழுதா தராவி, தடபடம் தொழுதா இரவு தொழுகை. சரியா? எட்டு ரக்காத்த ஒரு கூட்டம் இருக்குது. இந்த இந்த பையன் சண்டை இல்லை. ஏன் இந்த சண்டை இல்ல? இந்த கொரோனா வந்ததால். இல்லாட்டி இதுல பெரிய சண்டை, ஆயிரத்தெட்டு கோல் வரும் ஜாமத்துல. மௌலவி இப்ப நீங்க தொழுது தராவியா இல்லாட்டி எட்டு ரக்காத்தான்? இன்னொருத்த கேட்கிறா எட்டு ரக்காத் தொழணுமா இருபது ரக்காத்? அது சந்திரிக்காட கவர்மெண்ட்லயும் கச்சால் வந்துச்சு. சந்திரிக்கா மேனன் கவர்மெண்ட் கச்சால் வந்து போலீசால குடிச்சுட்டு போயிட்டான். எட்டு ரக்காத்தையும் இரு இருபத்தி மூணு ரக்காத்தையும் கூட்டிட்டு போனத்தோட கேட்டி போலீசால மெமோன சே මේගොල්ල අට අට කට්ටිය අට කට්ටිය තුල දාන්නේ මේගොල්ල විස්ස කට්ටිය විස්ස කට්ටිය එළිය දාන්නේ කියලා. என்னடா அவனுக்கு என்ன தெரியும்? අගේ නෑ නෑ මේක වහාබිලා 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 නේ මෙරන්ඩ ඕනේ වහාබිලා වහාබියුත් මොනවද කරන්නේ? அவன் போலீஸ்காரனுக்கு தெரியுமா මේගොල්ල වහාබිලා වහාබි වන මෙරන්ඩ ඕනේ. நஞ்சு குடிச்ச அவனுக்கு வஹாபி தெரியுமா, தௌஹீது தெரியுமா, தப்லீக் தெரியுமா? அவன் டேல எங்கட சட்டம் பேசி சீரழியவானா? அப்ப எட்டு ரக்காத்தண்டா தக்பீர் கட்டினால் என்ன செய்யணும்? ரெண்டு ரக்காத் முடியக்குள்ள ஒரு அவராலும் வைத்திரணும். எட்டாம் ரக்காத் முடியக்குள்ள நோன சொல்ல, ஏய் சவர தின்னுட்டு என்ன செய்யுங்க, தராவிய தொழுங்க, நல்ல நேரம் முடிய போகல தாலியை கட்டிங்கன்னு சொல்லுவாங்க. அத மாதிரி நல்ல நேரம் முடிய போய் சவர தின்னுங்க, நோன கூப்பிடணும். இப்ப தொழுது எட்டு ரக்காத்து புரு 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 புருன்னு மச்சான் கிளம்பிட்டு விளையாடுமா, எட்டு ரக்காத் தொழுட்டோம். இதெல்லாம் தொழுகை இல்ல. இது ஏட்ட இது கியாமல் இல்ல, இது என்ன, இது இந்த கியாமல் கேரம்போர்ட். போதுமா? இன்னும் வேணுமா?